நம்ம என்ன இன்க்ரீஸ்டாக எடுக்கணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமானா எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். வெஜிடபிள்ஸில், கலர்ட் வெஜிடபிள்ஸில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கலரே it indicates antioxidant capacity தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ வந்து நான் வெஜிடேரியனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீ ஃபுட்டில் அதிகமாக இருக்கும். வெஜிடேரியன் சோர்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, வால்நட்ஸ், அதே மாதிரி இந்த சியா சீட்ஸ், பம்கின், இதில் எல்லாமே வந்துட்டு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம டே டு டே பேசிஸில் இப்போ நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ஒரு ஸ்நாக் மாதிரி வந்துட்டு அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லை உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட் பவுல் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். So there are different ways to incorporate. So இந்த மாதிரி எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு your skin will look better even without taking extraordinary effort. So ஒரு பேசிக் skincare ரொட்டீனோட நம்ம வந்து நல்ல ஒரு பேலன்ஸ் டயட் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு skin ல ரிஃப்ளெக்ட் ஆகும்.